வணக்கம். நம் தமிழ் திரையுலகில் பல நல்ல நகைச்சுவை கலைஞர்கள், திறமையான கலைஞர்கள் இருந்திருக்கிறார்கள், இன்னமும் இருக்கிறார்கள். இவர்களுள் முதலாமவர் நம் சந்திரபாபு. அவர் வாழ்க்கை வரலாறை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இது மூன்றாவது பகுதி, இதுவே கடைசி பகுதியாகும். இதுவரை நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தோன்றும் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள், அது எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இப்போ இறுதி பகுதியான indian charlie chaplin என்று அழைக்கப்பட்ட சந்திரபாபு அவர்களின் வாழ்க்கை வரலாறை பார்க்கலாம். சந்திரபாபு அரசியல் பக்கம் போனதே இல்லை. ஆனால் சிறிது காலம் தன் நண்பனுக்காக அரசியல் பிரச்சாரம் செய்தார். அவருடைய நண்பர் திமுக பிரமுகர் திரு ராம அரங்கண்ணல் என்பவருக்காக 1962 லோக்சபா தேர்தலிலும் 1963 சட்டசபை தேர்தலிலும் அவருக்கு ஆதரவாக ஓட்டு சேகரித்தார் நம் சந்திரபாபு. சந்திரபாபுவுக்கு எல்லா தளங்களிலும் ரசிகர்கள் இருந்தார்கள். அதாவது பணக்காரர்கள், ஏழைகள் என்று எல்லா இடங்களிலும். திமுக ஏழைகளிடத்தில் அவர்கள் செல்வாக்கு பெற்றிருந்தார்கள். ஆனால் படித்த மேல்தட்டு மக்களிடம் அவ்வளவாக அவர்களால் போய் சேர முடியவில்லை. அதனால் அரங்கண்ணல் அவர்கள் சந்திரபாபுவை அணுகினார். இந்த அரங்கண்ணல் தான் ஆரம்ப காலகட்டத்தில் சந்திரபாபுவுக்கு மிகவும் உதவியாக இருந்தவர். சந்திரபாபு இந்த அரங்கண்ணல் வீட்டில் பல நாட்கள் தங்கியிருக்கிறார். இவர் உணவுக்கு வழி இல்லாத போது கூட அரங்கண்ணல் இவருக்கு பல முறை உணவளித்திருக்கிறார், ஆதரவு அளித்திருக்கிறார். அங்கேதான் உட்கார்ந்து பல மணி நேரம் சினிமா கதைகள் இருவரும் பேசிக்கொண்டு காலத்தை கழித்திருக்கிறார்கள். இந்த நன்றி கடனுக்காக அரங்கண்ணலுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் நம் சந்திரபாபு. இவர் அண்ணாமலைபுரத்தில் எல்லா பங்களாவிலும் ஏறி அரங்கண்ணலுக்காக ஓட்டு சேகரித்தார். சந்திரபாபுவின் மிடுக்கான தோற்றமும் அவருடைய நடை, மேல்தட்டு பாணியில் உடுத்தும் உடைகள், அவருடைய ஆங்கில உரை, ஆங்கில பேச்சு அனைத்தும் மேல்தட்டு மக்களையும் வெகுவாக கவர்ந்திருந்தன. அதே சமயத்தில் கீழ்த்தட்டு மக்களுக்கும் சந்திரபாபுவை மிகவும் பிடிக்கும். அதனால் அவருடைய தேர்தல் பிரச்சாரம் அரங்கண்ணலுக்கு மிகவும் பக்கபலமாக அமைந்தது. சந்திரபாபு அவர்கள் ஏழைகளுக்காக எப்பொழுதும் உதவும் மனம் கொண்டவராகவே இருந்தார். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், 1964 அவர் வாழ்ந்து வந்த ஆழ்வார்பேட்டை அருகில் கன்னி கோயில் என்ற ஒரு குடிசை பகுதி இருந்தது. அது தீப்பிடித்து அந்த குடிசைகள் எரிந்து சாம்பலாகின. அவர்களுக்கு மீண்டும் ஒரு குடியிருப்பை உருவாக்கி தர திமுக பிரமுகர்கள் திருநாவுக்கரசு, அரங்கண்ணல் போன்றவர்கள் நிதி திரட்டினார்கள். சந்திரபாபு அவர்களுக்கு ஒரு நல்ல தொகையை நிதியாக அளித்ததோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களிடமும் இவரே சென்று நிதி திரட்டி அவர்களுக்கு கொடுத்தார். 1965 அந்த இடத்தில் மீண்டும் ஒரு புதிய குடியிருப்பு உருவாக்கப்பட்டு 250 வீடுகள் கட்டப்பட்டு தந்தன. அந்த திறப்பு விழாவிற்கு சந்திரபாபு அவர்களும் கலந்து கொண்டார். அதில் அண்ணா அவர்களும் கலந்து கொண்டார்கள். சந்திரபாபு எந்த ஒரு ஹாலிவுட் நடிகரையும் பின்பற்றி நடிக்கவில்லை, பின்பற்றவும் இல்லை. ஆனால் அவருடைய வசன உச்சரிப்பு, பாடல் பாடும் பாணி, நடனம், நடிப்பு எல்லாமே ஹாலிவுட் நடிகர்களைப் போலவே இருந்தது. அதனால் பத்திரிகைகள் அவரை சார்லி சாப்ளினோடு ஒப்பிட்டு எழுதினார்கள். சார்லி சாப்ளின் என்றே வர்ணித்தார்கள். 1961இல் சந்திரபாபுவின் வாழ்க்கையில் ஒரு பெரிய சுனாமி அவரை மூழ்கடித்தது. அது என்னவென்று பார்க்கலாம். 3 பேர் சேர்ந்து, அதாவது பி கோவிந்தராஜலு, ஜூப்ளி பிலிம்ஸ் உரிமையாளர் மற்றும் பரிசு என்ற படத்தின் தயாரிப்பாளர் KT Subbaiah மற்றும் சந்திரபாபு, இவர்கள் மூவரும் சேர்ந்து ஒரு படத்தை தயாரிக்க முடிவு செய்திருந்தார்கள். அந்த படத்தின் பெயர் மாடி வீட்டு ஏழை. அதனுடைய கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் சந்திரபாபு அவர்கள் தான். அன்று அந்த காலகட்டத்தில் மிகவும் பெரிய மார்க்கெட் கொண்ட நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன். அவரை வைத்து இந்த படத்தை எடுக்கலாம் என்று மற்ற இருவரும் கூறியதால் எம்ஜிஆரிடம் போய் கால் ஷீட் கேட்கிறார் நம் சந்திரபாபு. எம்ஜிஆரும் கதை கேட்டுவிட்டு மிகவும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு 25,000 ரூபாய் அட்வான்ஸ் பெறுகிறார். அட்வான்ஸ் பெற்றுவிட்டு ஒரு டேட்டை சொல்றாரு. அன்னைக்கு பூஜை வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. அந்த டேட் வருது. பூஜை தடபுடலாக நடக்கிறது. 7 மணிக்கு வர வேண்டிய எம்ஜிஆர் மதியம் கிட்டத்தட்ட ஒரு 11 மணி 11:30 மணிக்கு வருகிறார். வந்தவுடன் அவர் லேட்டாக வந்ததுக்கு சில காரணங்கள் சொல்றாரு. அதை பற்றியெல்லாம் அவ்வளவாக கவலை கொள்ளாத சந்திரபாபு அவரை வைத்து சில காட்சிகள் எடுத்துவிட்டு 2 மணிக்கு பேக்கப் செய்கிறார். மீண்டும் மறுநாள் கால் ஷீட், மறுபடியும் எம்ஜிஆர் வந்து நடித்து கொடுக்கிறார். அதன் பிறகு எம்ஜிஆரிடம் பல முறை கால் ஷீட் கேட்டும் எம்ஜிஆர் தர மறுக்கிறார். சந்திரபாபு அவரிடம் போய் பல முறை கால் கடுக்க நிற்கிறார். ஆனால் சந்திரபாபுவை அவர் உதாசீனப்படுத்துகிறார். கடைசியில் ஒரு முறை என் கால் ஷீட்டை எல்லாம் என் அண்ணன் சக்கரபாணி தான் பார்க்கிறார், அவரிடம் போய் பேசு என்று சொல்லிவிடுகிறார். சக்கரபாணியிடம் போய் பேசிய சந்திரபாபு அங்கு அவமானப்படுத்தப்படுகிறார். அதனால் அவருக்கு ஆத்திரம் வந்து இவர் கத்த, எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணியும் கத்த, இருவரும் கெட்ட வார்த்தைகளில் திட்டிக் கொள்கிறார்கள். அங்கிருந்து வெளியேறுகிறார் சந்திரபாபு. இந்த சண்டையின் காரணமாக மாடி வீட்டு ஏழை கைவிடப்பட்டது. இந்த படத்திற்கான பெருமளவு செலவை சந்திரபாபு தான் பார்த்தார். கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ரூபாய் செலவு செய்திருந்தார். இதில் பெரும் பங்கு வங்கிகளில் தன் வீட்டை அடமானம் வைத்துதான் அவர் கடன் வாங்கியிருந்தார். அதற்கு 4% வட்டி. மற்ற இருவரும், அதாவது கோவிந்தராஜலுவும் சுப்பையாவும் அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக அவர்களும் நொந்து போயிருந்ததால் அவர்களால் பணம் போட முடியாத காரணத்தால் சந்திரபாபு தான் எல்லா பணத்தையும் போட்டிருந்தார். அதனால் இந்த படம் கைவிடப்பட்டதால் சந்திரபாபுவிற்கு அது பேரிழப்பாக அமைந்தது.
அவர் அந்த சமயத்தில் ஒரு பங்களா 20 கிரவுண்ட்ல ராஜா அண்ணாமலைபுரத்துல ஒரு பங்களா கட்டிட்டு இருந்தார். அந்த பங்களாவை பத்தி அவர் மனோரமா கிட்ட ஒரு வாட்டி சொன்ன ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு அது எவ்வளவு பெரிய பங்களான்னு புரியும். அதாவது மனோரமாக்கு ஃபோன் போட்டு, நான் ஒரு பங்களா கட்டிட்டு இருக்கேன், அதுல வந்து தரை தளத்துல இருந்து இரண்டாவது தளத்துக்கு கார்லயே போயிட்டு அங்க இறங்கிட்டு கார் வெளியே வர மாதிரி கட்டிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இதுல பல சிறப்புகள் இருக்கு, நான் வந்து பார்த்து பார்த்து இதை கட்டிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பங்களாவை நீ வேற எங்கேயாவது பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா நான் அந்த பங்களாவை குண்டு வச்சு தகர்த்துடுவேன் அப்படின்னு மனோரமா கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு பங்களா, தன் கனவு பங்களாவை கட்டிட்டு இருந்த சந்திரபாபு அந்த வீட்டையும் அதற்கான நிலத்தையும் விற்றுதான் அந்த கடனை அடைக்க வேண்டியிருந்தது. இந்த மன வருத்தத்தால் தினமும் குடித்தார் சந்திரபாபு. குடி மட்டுமல்ல, பெத்தடினுக்கும் அடிமையானார். அவரால் இந்த மன உளைச்சலால் சரிவர படப்பிடிப்புகளுக்கும் செல்ல முடியவில்லை. அதனால் வாய்ப்புகளும் குறைந்தன. இந்த கோபத்தில் 1972 பிற்காலத்தில் எம்ஜிஆரை பற்றி ஒளிவு மறைவில்லாமல் தன் மனதில் உள்ளதையெல்லாம் பிலிமாலயா என்ற பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில் கொட்டி தீர்த்தார் சந்திரபாபு. அந்த பேட்டியில் சந்திரபாபு, தயாரிப்பாளர் ஒரு சிறந்த கறவை மாடு என்று தெரிந்தால்தான் எம்ஜிஆர் கால்ஷீட் தருவார் என்றும், ஒரு பெரிய செட்டு போட்ட பிறகு 1,00,000 ரூபாய் செலவு செய்து செட்டு போட்ட பிறகு அந்த செட்டு எனக்கு பிடிக்கவில்லை, அதை கலைத்து வேறு ஒரு செட்டு போடுங்கள் என்று சொல்பவர் எம்ஜிஆர் என்றும், ஷூட்டிங்கை தவிர்ப்பதற்காக தன்னுடன் நடிக்கும் கதாநாயகி போன் செய்து நீ இன்று மாத விலக்கு என்று சொல்லிவிடு, ஷூட்டிங்கிற்கு வராதே என்று சொன்னவரும் எம்ஜிஆர் என்று சந்திரபாபு சொல்கிறார். மேலும் எடிட்டர் அறைக்கு சென்று மற்றவர்கள் நடித்த காட்சிகளை குறைக்க சொல்வது எம்ஜிஆரின் வழக்கம் என்றெல்லாம் எம்ஜிஆர் மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார் சந்திரபாபு. சந்திரபாபுவிற்கு ஜெயகாந்தனுடைய நட்பு ஏற்பட்டது. எழுத்தாளர் ஜெயகாந்தனும் சந்திரபாபுவும் சாயங்கால நேரங்களில் மது அருந்துவிட்டு காரில் ஊரை சுற்றுவார்கள். அதன் பிறகு ஒரு நாள் எனக்காக அழு என்ற ஜெயகாந்தன் அவர்களுடைய கதையை தனக்காக நாடக வடிவில் உருவாக்கி தர சொன்னார் சந்திரபாபு. இதை உருவாக்கி தந்த பிறகு சந்திரபாபு, இப்பொழுது எனக்கு நேரமில்லை, படங்களிலேயே நான் பிஸியாக இருக்கிறேன் அப்படி என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு ஒரு நாள் ஒரு கதையை ஜெயகாந்தனிடம் சொல்லி, இதற்கு நீங்கள் திரைக்கதை அமைத்துக் கொடுங்கள் என்று கேட்கிறார். அந்த கதை ஸ்கேப் கோட் என்ற ஒரு ஆங்கில படத்தின் தழுவல். அதற்கு திரைக்கதை எழுதிவிட்டு அதை சந்திரபாபுவிடம் தந்து படிக்க சொல்கிறார் ஜெயகாந்தன். அதன் பிறகுதான் ஜெயகாந்தனுக்கு தெரிகிறது சந்திரபாபுவிற்கு தமிழே எழுத படிக்க தெரியாது என்று. அதன் பிறகு அந்த திரைக்கதை வீணாக போனது. அதை படமாக சந்திரபாபு எடுக்கவில்லை. அதன் பிறகு யாருக்காக அழுதான் என்ற ஒரு நாவலை, ஒரு குறு நாவலை வேலுமணி என்பவரிடம், GN வேலுமணியிடம் விற்றுவிட்டார் ஜெயகாந்தன். அது பிறகு ஸ்ரீதர் அவர்கள் படமாக எடுக்க முயற்சித்தார், அது நடக்கவில்லை. பிறகு சிவாஜி நடிக்க சில ஷூட்டிங் நடந்தது, ஆனால் அதுவும் கைவிடப்பட்டது. பிறகு அது 1966 நாகேஷ் நடித்து வெளிவந்தது. ஆனால் அதற்கு முன்னரே சந்திரபாபு ஜெயகாந்தனிடம் சென்று அந்த யாருக்காக அழுதான் என்ற உரிமையை தனக்கு கொடுக்கும்படி கேட்கிறார். ஆனால் இதற்கு முன்னரே இரண்டு சம்பவங்கள் நடந்ததால், அதாவது ஒரு கதையை நாடகமாக்கி கொடுத்தும் சந்திரபாபு அதை கண்டுகொள்ளவில்லை, ஒரு திரைக்கதை எழுதி கொடுத்தும் அதுவும் நடக்கவில்லை என்ற காரணத்தால் இந்த உரிமையையும் சந்திரபாபுவிற்கு ஜெயகாந்தன் தரவில்லை. அதற்கு இன்னொரு காரணம் உண்டு. அது சந்திரபாபு கேட்பதற்கு முன்னரே அந்த உரிமையை வேலுமணியிடம் விற்றுவிட்டார் ஜெயகாந்தன். அதனால் சந்திரபாபுவிற்கு அது தர முடியாமல் போனது. இதனால் இதே மாதிரி ஒரு கதையை நான் நிச்சயம் எடுப்பேன் என்று சொல்லிவிட்டு ஒரு கதையை உருவாக்கினார் சந்திரபாபு. அவரே கதை, திரைக்கதை, டைரக்ஷன் செய்து உருவாக்கிய படம் தான் தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற படம். அதில் மனோகர் ஹீரோவாகவும் AR Vijaya, Savitri போன்றோரெல்லாம் நடித்தார்கள். அதில் சந்திரபாபுவும் ஒரு ஊமையாக நடித்திருப்பார். இந்த படத்திற்காக பல இடங்களில் கடன் வாங்கி இந்த படத்தை எடுத்து வெளியிட்டார். ஆனால் இந்த படம் ஓடாமல் அவர் காலை வாரியது. தட்டுங்கள் திறக்கப்படும் தோல்வியால் ஏழ்மையான நிலைக்கு தள்ளப்பட்டார் சந்திரபாபு. அவருடைய வீட்டின் மின் கட்டணத்தையே அவரால் கட்ட முடியவில்லை. மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. பல நாட்கள் இருளிலேயே ஒரு அறைக்குள் முடங்கி இருந்தார் சந்திரபாபு. பல நாட்கள் பட்டினியாக கிடந்தார். பிறகு 1966 பறக்கும் பாவை என்ற படத்திலும் 1969 அடிமை பெண் என்ற படத்திலும் அவருக்கு எம்ஜிஆர் வாய்ப்பு கொடுத்தார். பின்னர் 1971, 2 ஆகிய காலகட்டங்களில் சிவாஜி அவர்களுடன் சில படங்களில் இணைந்து நடித்தார். ராஜா, நீதி போன்ற படங்கள். அதன் பிறகு சந்திரபாபுவிற்கு உடல்நிலை மிகவும் மோசமானது. அவருக்கு மஞ்சள் காமாலை நோய் தாக்கியது. அவர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதன் பிறகு வீட்டிற்கு வந்த பிறகு மீண்டும் அவர் குடித்ததால் அவருடைய நோய் முற்றி 1974 மார்ச் 8 அதிகாலையில் மரணமடைந்தார் சந்திரபாபு. கடைசி காலகட்டங்களில் அவருக்கு மிகவும் உதவிகரமாக இருந்து அவருக்கு உதவியவர்கள் தயாரிப்பாளர் பாலாஜி, இசையமைப்பாளர் விஸ்வநாதன் அவர்கள். அருகிலேயே இருந்து அவருக்கு உணவு கொடுத்து அவருக்கு குடிக்க பாட்டில்கள் வாங்கி கொடுத்தவர் தேங்காய் சீனிவாசன் அவர்கள். எவ்வளவோ மிடுக்கான வாழ்க்கை வாழ்ந்த சந்திரபாபு சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் தன் நோய்க்கு கூட ஒரு நல்ல மருத்துவமனைக்கு போக முடியாமல் அரசு மருத்துவமனையில் இருந்து தன்னந்தனி ஆளாக தன் அறையில் தன் வாழ்க்கையை முடித்தார் சந்திரபாபு அவர்கள். சந்திரபாபுவை பற்றிய மேலும் சில சுவாரஸ்ய குறிப்புகள் உங்களுக்காக. சந்திரபாபு மிகவும் மிடுக்கான நேர்த்தியான உடைகளையே அணிவார். அவருக்கு மிகவும் பிடித்தது கருப்பு பேண்ட், வெள்ளை முழு முழங்கை சட்டை. அவர் வீட்டில் இருக்கும்பொழுது வெள்ளை கோடு போட்ட கட்டம் போட்ட லுங்கியை அணிவார். மேலே பனியன் போடாமல் வெள்ளை முழுக்கை சட்டையுடன் தான் இருப்பார். சந்திரபாபுக்கு பெர்ஃப்யூம் என்றால் மிகவும் அலாதியான பிரியம் உண்டு. அவர் சேனல் 5 என்ற பெர்ஃப்யூமை அதிகம் உபயோகிப்பார். அவருடைய கர்ச்சிஃபில் ரெவ்லான் என்ற உயர்தர சென்ட் பூசப்பட்டிருக்கும். அது ஷூட்டிங் இடைவெளியில் அந்த கைக்குட்டையை எடுத்து தன் முகத்தை துடைத்துக் கொள்வார். ஓ ஜீசஸ் என்று தன் பேச்சுக்கிடையே அடிக்கடி சொல்வார். ரேடியோகிராமில் வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட அமெரிக்க, ஸ்பானிய, மெக்சிகன் இசைத்தட்டுகளை போட்டு ஓடவிட்டு பக்கத்தில் இருப்பவர் யாராக இருந்தாலும் சரி அவரை தன்னுடன் நடனமாட அழைப்பார். நடனமாட விரும்புபவர்களை மேற்கத்திய பாணியில் கட்டிப்பிடித்து ஆடுவார். தன்னுடன் ஒழுங்காக ஈடு கொடுத்து ஆடாதவர்களை செல்லமாக கெட்ட வார்த்தைகளை சொல்லி திட்டுவார். ஷூட்டிங்கின் போது துண்டு துண்டாக நறுக்கப்பட்ட பச்சை கேரட்டுகளையும் வெள்ளரிக்காயையும் ஒரு தட்டு நிறைய வைத்து சாப்பிடுவார் சந்திரபாபு. யாருக்கு ஃபோன் பண்ணினாலும் வெளியிலிருந்து அழைப்பு வரும்போதும் ஹலோ என்று தொடங்காமல் சந்திரபாபு என்று சொல்லுவார். யாரையும் சார் போட்டு அழைக்க மாட்டார். மிஸ்டர், மிஸ்ஸஸ், மிஸ் என்றுதான் அழைப்பார். சந்திரபாபு யாட்லிங் பாடுவதில் சிறந்து விளங்கினார். குரலை இழுத்து இழுத்து பிசிறு அடிப்பது போல் பாடுவதுதான் யாட்லிங். மேலை நாட்டை சேர்ந்த பாணி இந்த பாணி. இந்தியில் நடிகர் கிஷோர் குமார் அடிக்கடி யாட்லிங் செய்வார். சந்தோஷமாக பாடப்படும் பாடல்களின் இடையே யாட்லிங் செய்வார்கள். தமிழ் பாடல்களில் யாட்லிங் என்ற முறையை கொண்டு வந்த பெருமை சந்திரபாபுவையே சாரும்.
சாவித்திரி ஜெமினியுடன் ஏற்பட்ட மன விரிசலால்.
சந்திரபாபுவுடன் மிக நெருக்கமாக இருந்தார். இருவரையும் இணைத்து அந்த காலத்தில் பலர் பலவாறு கிசுகிசுத்தார்கள். அது உண்மைதான் என்று சமீபத்தில் அவருடைய தம்பியும் பேட்டியில் உறுதி செய்திருக்கிறார். இருவரும் மது அருந்துவிட்டு உல்லாசமாக இருப்பார்கள் என்று அவருடைய தம்பியே கூறியிருக்கிறார். சந்திரபாபு ஒரு பேட்டியில் ஜெமினியை பற்றியும் சிவாஜியை பற்றியும் எம்ஜிஆரை பற்றியும் மிகவும் கேவலமாக சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், ஜெமினிக்கு நான் தான் நடிப்பு சொல்லிக் கொடுத்தேன், ஆனால் இன்னும் கூட அவரால் சரியாக நடிக்க முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். சிவாஜி நல்ல நடிகர் தான், ஆனால் அவரை சுற்றி காக்கா கூட்டங்கள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் அவர் விரட்டிவிட்டால் ஓரளவு தேறுவார் என்று சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆரை பற்றி கூறும்போது, எம்ஜிஆர் ஒரு ஆஸ்பத்திரி கட்டி கொண்டிருக்கிறார், பேசாமல் அவர் அங்கே கம்பவுண்டராக போகலாம் என்றும் சொல்லியிருக்கிறார். சந்திரபாபு என்னும் ஒரு மகா கலைஞன் கள்ளம் கபடமற்று வெளிப்படையாக இருந்திருக்கிறார். அதுவரை சரி. ஆனால் தன் தவறான குடிப்பழக்கத்தாலும் மற்றவர்களுடன் அனுசரித்து ஒத்துப்போகாததாலும் விதிவசத்தாலும் பல துயரங்களை அனுபவித்து தன் 46வது வயதிலேயே இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்தார்.
அவர் புகழானால் என்றும் நிலைத்திருக்கும். இத்துடன் சந்திரபாபுவின் வாழ்க்கை வரலாறு முடிவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் எழுதுங்கள். உங்களிடமிருந்து தற்சமயம் விடைபெறுவது உங்கள் தோழன் சிவக்குமார்.